அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு 30 வினாக்கள் தேர்வெளியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, நமது நாட்டில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பரிந்துரை செய்த ஆணையம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம். இரண்டாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பரிந்துரை செய்த குழு எது? தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பரிந்துரை செய்த குழு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரப்ப மொய்லி குழு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பரிந்துரை செய்த குழு வீரப்ப மொய்லி குழு. மூன்றாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அக்டோபர் 12, 2005. தகவல் அறியும் உரிமை சட்டம் அக்டோபர் 12, 2005. நாலாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டு. தகவல் அறியும் உரிமை சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 2019. தகவல் அறியும் உரிமை சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டு 2019. ஐந்தாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்ட திருத்தம் 2019 படி தகவல் ஆணையர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டிலிருந்து எத்தனை ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி 3 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆறாவது வினா, இந்திய ஒன்றிய அரசுக்கு முன்பே தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முதன் முதலில் நிறைவேற்றிய மாநிலம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு. ஏழாவது வினா, தமிழக அரசு தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்த நாள் எது? சரியான விடை ஆப்ஷன் சி மே 4, 1997. எட்டாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? ஒரு முக்கியமான வினா. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்வீடன். ஒன்பதாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முதன் முதலில் அமல்படுத்திய நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ அமெரிக்கா. பத்தாவது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பம் கிடைத்த எத்தனை நாட்களுக்குள் தகவல் அலுவலர் பதிலளிக்க வேண்டும்? இது ஒரு முக்கியமான வினா. இந்த வினாவை அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 30 நாட்களுக்குள். 11வது வினா, இந்திய தலைமை நீதிபதியை தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் கொண்டு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்த நாள். இந்திய தலைமை நீதிபதியை தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் கொண்டு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்த நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நவம்பர் 13, 2019. 12வது வினா, தகவல் அறியும் உரிமையானது யார் பெற்றுள்ள உரிமைக்கு சமமாக வழங்கப்பட்டுள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். 13வது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டம் பின்வரும் எந்த அமைப்பை கட்டுப்படுத்துகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகம் தொடர்புடைய அரசு அமைப்பு, நீதித்துறை மற்றும் சட்டம் தொடர்புடைய அரசு நிறுவனங்கள், அரசமைப்பு அந்தஸ்து பெற்ற அரசு நிறுவனங்கள். 14வது வினா, தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் வரும் ஒவ்வொரு அலுவலகத்திலும் தகவலை திரட்டித் தருவதற்காக நியமிக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பொது தகவல் அலுவலர். 15வது வினா, ஒவ்வொரு பொது நிறுவனமும் எத்தனை உதவி பொது தகவல் அலுவலரை நியமிக்க வேண்டும்? சரியான விடை ஆப்ஷன் சி 1. 16வது வினா, தகவல் வேண்டுபவர் தனது எந்த தகவலை கட்டாயம் தெரிவிக்க வேண்டும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பெயர் மற்றும் முகவரி. 17வது வினா, தகவல் வேண்டுபவர் விண்ணப்ப கட்டணமாக எவ்வளவு ரூபாய் செலுத்த வேண்டும்? சரியான விடை ஆப்ஷன் சி 10 ரூபாய். 18வது வினா, தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் எங்கு உள்ளது? தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் எங்கு உள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி தேனாம்பேட்டை. தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் தேனாம்பேட்டை. 19வது வினா, தமிழகத்தின் முதல் தலைமை தகவல் ஆணையர் யார்? ஒரு முக்கியமான வினா, தமிழகத்தின் முதல் தலைமை தகவல் ஆணையர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எஸ் ராமகிருஷ்ணன். 20வது வினா, மத்திய தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களை தேர்வு செய்யும் தேர்வு தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரதமர்.
21வது வினா, மத்திய தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களை நியமனம் செய்பவர் யார்? இது ஒரு முக்கியமானனா, மத்திய தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களை நியமனம் செய்பவர் யார்? இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். தேர்ந்தெடுத்து சொல்றது யாருன்னா பிரதமர், அதை நியமனம் செய்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். 22வது வினா, மாநில தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களை தேர்வு செய்யும் தேர்வுக்கு தலைவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முதல்வர். 23வது வினா, மாநில தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களை நியமனம் செய்பவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆளுநர். 24வது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டம் கோவாவில் இயற்றப்பட்ட ஆண்டு. தகவல் அறியும் உரிமை சட்டம் கோவாவில் இயற்றப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் டி 1997. 25வது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டம் டெல்லியில் இயற்றப்பட்ட ஆண்டு. தகவல் அறியும் உரிமை சட்டம் டெல்லியில் இயற்றப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் சி 2001. 26வது வினா, தகவல் அறியும் உரிமை சட்டம் கர்நாடகாவில் இயற்றப்பட்ட ஆண்டு. தகவல் அறியும் உரிமை சட்டம் கர்நாடகாவில் இயற்றப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி 2000. 27வது வினா, மத்திய தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களின் பதவிக்காலம். மத்திய தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களின் பதவிக்காலம். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 3 ஆண்டுகள். 28வது வினா, மத்திய தகவல் ஆணைய தலைவர் மற்றும் ஆணையர்களின் வயது வரம்பு. சரியான விடை ஆப்ஷன் பி 65 வயது. தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போ பார்த்தீங்கன்னா 2005. சட்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 22/2005. அவசர தகவல் என்றால் 48 மணி நேரத்திற்குள் சம்பந்தப்பட்டவர் பதிலளிக்க வேண்டும். இச்சட்டத்தின்படி தவறு செய்யும் தகவல் அலுவலர் மீது துறைவாரி நடவடிக்கை அல்லது தலா ரூ. 250 வீதம் ரூ. 25,000 மிகாமல் தகவல் அலுவலரிடமிருந்து அபராதம் வசூலிக்கவும் இச்சட்டம் வழிகோலுகிறது. அடுத்து பாருங்க, தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் வரம்புக்குள் வராத நிறுவனங்கள் எவை? என்னன்னு பார்த்தீங்கன்னா வருமான வரிகள் துறை மற்றும் இயக்குநரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய உளவுத்துறை, அடுத்தது வருவாய் புலனாய்வுத்துறை இயக்குநரகம், அடுத்தது மத்திய புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு அமைப்பு, புலனாய்வுத்துறை ஐபி, போதை தடுப்பு பொருள் தடுப்புத்துறை, அடுத்தது சிறப்பு எல்லை காவல் படை, சிறப்பு சேவைகள் துறை, மத்திய புலனாய்வுத்துறை, அமலாக்கத்துறை இயக்குநரகம், பரப்பியல் ஆய்வு மையம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோ சந்திப்போம்.